Welcome to Teachers Care Academy. இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த S G T தேர்வில் பார்த்தீங்கன்னா முப்பது கொஸ்டின் அறிவியல் துறையிலேருந்து கேட்டிருக்காங்க. அதில் அந்த அறிவியல் துறையில் ஆறு கொஸ்டின் கெமிஸ்ட்ரி பிரிவில் வேதியியல் பிரிவிலிருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் கீயை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, மும்மை இணைத்திறன் கொண்ட தனிமம், மும்மை இணைத்திறன் கொண்ட தனிமம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் மும்மை இணைத்திறன் கொண்ட தனிமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலுமினியம் தான். ஓகேங்களா? ஸோ எப்படி அலுமினியம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது நம்மளோட டீச்சர்ஸ் கேர் அகாடமி புக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம மெட்டீரியலில் இங் two point one five page number twenty ஃபோரில் வந்து கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? அதாவது பாருங்கள், இணைத்திறன் ஒரு அணு பிற அணுவுடன் இணையக்கூடிய திறனிற்கு இணைத்திறன் என்று பெயர். இணைத்திறன் டாப்பிக்கில் நம்ம ஃபுல்லுமே இதை பற்றி பேசியிருப்போம். அதாவது இணைத்திறன்னா நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு அணு மற்றொரு அணுவோடு சேரும் பொழுது அதுக்கு எவ்வளோ திறன் இருக்குதோ அதை தான் நம்ம இணைத்திறன் சொல்கிறோம். அப்படி அந்த திறன் வந்து எதை டிபெண்ட் பண்ணி இருக்குது, எதை சார்ந்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானை கொடுக்கலாம் இல்லை வாங்கலாம். ஓகேங்களா? இதுதான் இணைத்திறன் சொல்கிறோம். அப்போது இங்கே பாருங்கள், ஒரு அணுவானது ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட எலக்ட்ரான் கூட்டினை கொண்டுள்ளது. ஓகேங்களா? அப்போது நம்மளுக்கு ஒரு அணு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏகப்பட்ட ஆர்பிட்டால்ஸ்கள் இருக்கும். நம்மளுக்கு இங்கே கொடுத்துருக்க கொஷின்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அலுமினியத்தில் பார்த்தீங்கன்னா அதோட இணைத்திறன் வந்து மூணு, பெர்லியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட இணைத்திறன் ரெண்டு, ஆக்சிஜனுக்கு பார்த்தீங்கன்னா மைனஸ் டூ, கார்பனுக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஃபோர் இருக்கும். ஓகேவா? அப்போ மும்மை இணைத்திறன் கொண்ட தனிமம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலுமினியம் தான். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எலக்ட்ரான் கூடுகளில் உள்ள எலக்ட்ரான்கள் ஒருங்கமைவு எலக்ட்ரான் அமைப்பு எனப்படும். ஹீலியம் தனது இணைத்திறன் கூட்டில் எலக்ட்ரான்கள் எலக்ட்ரான்களையும் நியான் தனது இணைத்திறன் கூட்டில் எட்டு எலக்ட்ரான்களையும் பெற்றிருப்பதால் எந்த வேதிவினையும் ஈடுபடுவதில்லை. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இணைத்திறன் எலக்ட்ரானே இங்கே ஃபார்ம் ஆகாது, ரியாக்ஷன் நடக்காது. இப்போ நம்மளுக்கு அலுமினியத்துக்கு டிபெண்ட் பண்ண ஆன்சர் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உலோக அணுக்கள் அவற்றின் இணைத்திறன் கூடில் ஒன்று முதல் மூன்று எலக்ட்ரான்களை பெற்றுள்ளன. ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு அலுமினியத்துக்கு டிபெண்ட் பண்ண மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்மளோட மெட்டீரியலில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் டுவெண்ட்டி ஃபோரில் டூ பாயிண்ட் ஒன் ஃபைவ்ல இதுக்கான ஆன்சர் வந்து டிபெண்ட் பண்ணி இருக்குது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஷின்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி மூணாவது கொஷினாக அயனி பிணைப்பு சேர்மங்கள் உருவாக சாதகமான தன்மை எதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்மளுக்கு அயனை பிணைப்புனா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அயனை பிணைப்புனா என்னது? ஒரு அணுவிலிருந்து இன்னொரு அணுவிற்கு முழுவதுமாக எலக்ட்ரான்கள் மாற்றப்படுவது தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், அயனி பிணைப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அது இந்த பேஜ் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஸோ அயனிகள்னால் என்னன்னு சொல்லி கொடுத்துருப்போம். நேர்மின் சுமை எதிர்மின் சுமையுடையது தான் நம்ம அயனிகள் அப்படின்றோம். ஓகேங்களா? ஸோ இதில் நேர் அயனி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுக்கு நேர்மின் சுமை வந்து இருக்கணும். எதிர் அயனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு எதிர்மின் சுமை இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இங்கேயும் அதே கொஷின்ஸ் தான் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க பாருங்கள். அயனி பிணைப்பு சேர்மங்கள் உருவாக. அயனி பிணைப்பு அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு ப்ளஸ் இருக்கணும், ஒரு மைனஸ் இருக்கணும். ஆனால் அது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிக நேர்மின் சுமையும் சிறிய நேர்மின் அயனியாக இருக்கணும். அதாவது நேர்மின் சுமையுடைய இருக்கிற அயனி இருக்கணும், ஆனால் அது வந்து சிறியதாக இருக்கணும் சைஸு. அடுத்தது பார்த்திங்கன்னா பெரிய எதிர்மின் அயனியாக இருக்கணும். அதாவது எதிர்மின் சுமையுடையதாக இருக்கணும், ஆனால் சைஸ் வந்து பெருசாக இருக்கணும். இப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு அயனி பிணைப்பு உருவாகும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒன் டுவெண்ட்டி த்ரீ கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா one thirty one question number one thirty one, பற்பசை dash தன்மை பெற்றது. பற்பசை வந்து பார்த்திங்கன்னா என்ன தன்மையாக இருக்கும்னா காரத்தன்மையாக இருக்கும். ஏன் காரத்தன்மையானதாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ சாப்பாடெலாம் மென்று சாப்பிட்றோம் இல்லைங்களா? மென்று சாப்பிடும் பொழுது அதுலேருந்து என்ன வெளியே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமிலம் வெளியே வரும். அப்போது அந்த அமிலத்தால் தான் பாக்டீரியாலாம் நம்ம வாயில் வந்து க்ரியேட் ஆகும், உருவாகும். ஓகேங்களா? ஸோ அந்த அமிலத்தை நடுநிலைப்படுத்தணும் அப்படின்னா அதோட நம்ம என்ன சேர்த்தணும்? காரம் சேர்த்தணும். காரம் சேர்த்தனா தான் அது நடுநிலை தன்மையுடையதாக மாறும். ஓகேங்களா? ஸோ இந்த நடுநிலை தன்மையுடையதாக மாறினா தான் இந்த அமிலத்தில் இருக்கிற பாக்டீரியாலாம் செத்து போகும். ஓகேங்களா? அப்போது நம்மளுக்கு பர்பஸ் எப்படி இருக்கணும்? காரத்தன்மையுடையதாக இருக்கணும். ஸோ இதுக்கான ஆன்சர் நம்மளோட மெட்டீரியலில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் நைன்டி ஒனில் காரங்களின் பயன்களில் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது குளியல் சொப்பு பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுக்கு பயன்படுது, சலவை சொப்பு காகித தொழிற்சாலைகள், ஆடைகள் தொழிற்சாலைகள், மருந்துகள் தயாரிக்க சோடியம் ஹைட்ராக்சைடு பயன்படுகிறதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா காரம் தான். ஓகேவா? மேக்ஸிமம் நம்மளுக்கு மருந்து இன்னெல்லாம் எடுத்துக்கிட்டாலும் சரி, எக்ஸெல்லாம் எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்மளுக்கு அதிகமாக பயன்படுத்துகிற மருந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா அமிலத்தோட காரமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம உடம்புல அமிலம் தான் அதிகமாக இருக்குது. அதை நடுநிலைப்படுத்துறதுக்கு நம்ம காரத்தன்மையுடைய மருந்துகளை தான் நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? இது வந்து காரங்களின் பயன்களை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா question number one thirty two. ஓகேங்களா? எது மின்சாரத்தை கடத்தாது? எது மின்சாரத்தை கடத்தாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்ம என்ஏசிஎல் தான் மின்சாரத்தை கடத்தாது. ஏன் கடத்தாது? மீதியெல்லாம் பாருங்கள், நீர் கரைசலாக இருக்கும் பொழுது என்ஏ ப்ளஸ்ஸாகவும் சிஎல் மைனஸாகவும் இருக்கும். அப்போ என்ன ஆகும்? இதுக்கு சார்ஜ் இருக்குது, மின்சுமை இருக்குது. மின்சுமை இருந்தால் மின்சாரத்தை கடத்தும். உருகிய நிலையிலையும் என்ஏ ப்ளஸ்ஸு ப்ளஸ் சிஎல் மைனஸாக தான் இருக்கும். டென் பர்சன்ட் என்ஏசிஎல் கரைசலையும் எப்படி இருக்கும்? என்ஏ ப்ளஸ் ப்ளஸ் சிஎல் மைனஸாக தான் இருக்கும். ஆனால் திண்ம என்ஏசிஎல்ல என்ஏசிஎல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றோடு ஒன்று நெருக்கமாக இருக்கும். இப்படி நெருக்கமாக இருக்கும் பொழுது என்னாகும் அப்படின்னா இடைவெளியே இல்லை. எங்கேருந்து அயானா பிரியும்? இந்த மாதிரி அயானா இதில் பிரியாது. ஓகேங்களா?
அப்போது திண்ம N A C L தான் மின்சாரத்தை கடத்தாது. இதுக்கான ஆன்சரும் நம்மளோட மெட்டீரியலில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் சிக்ஸில் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு டேபிள் காலம் மாதிரி திண்மங்கள், திரவங்கள், வாயுக்குள்ள டிஃப்ரென்ஷியேட் பண்ணியே நம்ம கொடுத்துருப்போம். ஓகேங்களா? அதில் திண்மங்களில் இருக்கிற பண்புகளை தான் இப்போ நம்மளுக்கு கொஸ்டின் நம்பர் என்ன ஒன் தேர்ட்டி டூவில் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்ன பாருங்கள், திண்மம் குறிப்பிட்ட வடிவம் மற்றும் பருமளவு கிடையாது, அழுத்த முடியாது, துகள்களுக்கிடையே இடைவெளி குறைவு. ஓகேங்களா? ஓகேங்களா? ஸோ இதை தான் வந்து துகள்களுக்கிடையே இடைவெளி குறைவு இருக்கிறதுனால தான் நம்மளால் என்ன பண்ண முடியல, மின்சாரத்தை கடத்த முடியல. சரிங்களா? மின்சாரத்தை கடத்தாது. நெக்ஸ்ட், துகள்கள் ஒன்றை ஒன்று அதிக அளவு ஈர்க்கிறது. திண்மத்தில் துகள்கள் எளிதில் நகராது. துகள்களும் நகராது. மின்சாரம் நம்ம பாய்ச்சோம்னா துகள்கள் நகரணும் இல்லைங்களா? இங்கே பார்த்தீங்களா, துகள்கள் நகரலை. வலுவான ஈர்ப்பு விசைகள். அப்போ ஒரு துகளுக்கு நடுவே இங்கே பாருங்கள், ஒரு துகளுக்கு நடுவே இன்னொரு துகள் வந்து நெருக்கமாக உட்காந்துக்கிட்டு இருக்கும். அதனால் நம்மளால் மின்சாரத்தை இங்கே பாய்ச்ச முடியாது. ஸோ திண்ம N A C L தான் இதுக்கான கரெக்டான answer. Next question, question number one thirty சிக்ஸில் கொடுத்துருக்காங்க, எந்த உலோகம் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் வாயுவை தராது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருக்க தனிமையெல்லாம் பாருங்கள், ஜிங்க்கு, கால்சியம், காப்பர், அலுமினியம். இந்த நாலுத்தோட கம்பேர் பண்ணும் பொழுது காப்பர் இருக்குது இல்லைங்களா, காப்பர் தான் வினைத்திறன் குறைந்தது. சரிங்களா? வினைத்திறன் குறைந்தது. வினைத்திறன் குறைந்ததாக இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குறைந்தது குறைந்ததாக இருக்கிறதுனால இது ஹெச்சிஎல்லோட ரியாக்ஷனில் இன்வால்வ் ஆகும். ஆனால் ஹெச் டூ ரிலீஸ் பண்ணாது, ஹெச் டூ கேஸை ரிலீஸ் பண்ணாது. ஏன்னா வினைத்திறன் குறைந்தது. இதுக்கான ஆன்சரும் நம்மளோட மெட்டீரியலில் பேஜ் நம்பர் செவன்ட்டி ஒனில் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா ஒற்றை இடப்பெயர்ச்சி வினை. அதாவது ஒரு தனிமம் மட்டும் சேர்மத்துக்கு இடையே நிகழ்வதாகும். இவை வினைப்படும் போதே சேர்மத்துள்ள ஒரு தனிமம் மற்றொரு தனிமத்தால் இடப்பெயர்ச்சி அடைந்து புதிய தனிமத்தையும் புதிய சேர்மத்தையும் உருவாக்குகிறது. ஜிங்குக்கு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அப்போது ஜிங்கை விட நம்மளுக்கு நல்லாவே தெரியும், ஜிங்க்கு வந்து வினைத்திறன் அதிகம். எதை விட? காப்பரை விட. அப்போது இங்கே கொடுத்த காப்பர், அதுக்கப்புறம் தான் வந்து இங்கே இன்னொன்று கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, என்னது? அலுமினியம், கால்சியம். அடுத்தது அலுமினியம் வரும். அடுத்தது நம்மளுக்கு என்ன வரப்போகுது? கால்சியம் இல்லைங்களா? அப்போது ஜிங்கை விட காப்பருக்கு தான். ஓகேங்களா? காப்பருக்கு தான் என்னது? வினைத்திறன் குறைந்தது. அப்போது ஹைட்ரஜனை அதை ரீப்ளேஸ் பண்ணாது. நம்மளுக்கு ஒரு ஆன்சர் தெரிஞ்சு போச்சு. ஜிங்க்கு கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணணும்னு தெரிஞ்சு போச்சு, அலுமினியம் ரீப்ளேஸ் பண்ணணும்னு தெரிஞ்சு போச்சு தெரிஞ்சு போச்சு. அப்போது காப்பர் தான் நம்மளுக்கு ஹைட்ரஜனை ரீப்ளேஸ் பண்ணாது. ஓகேங்களா? இதை வச்சு நம்ம காப்பருக்கான ஆன்சர், அதாவது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் காப்பர்னு சொல்லி நம்ம போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா One thirty nine question number one thirty nine, திட்ட வெப்பநிலை அழுத்தத்தில் அறுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு லிட்டர் எஸ்ஓ டூவில் உள்ள மூலக்கூறுகளின் எண்ணிக்கை என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ மூலக்கூறுகளின் எண்ணிக்கை அப்படின்னு நம்ம போடும்பொழுது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி செவன், அதாவது எவ்வளோ லிட்டர் கொடுத்துருக்காங்களோ அது sixty seven point two divide by Avogadro number, அதாவது டிவைட் பை லிட்டர்னு கொடுக்கும் பொழுது இதுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் வேல்யூ இருக்கும் twenty two point four litre. ஓகேங்களா? Multiple of Avogadro number six point zero two three. ஓகேங்களா? ஸோ இதை போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு eighteen point zero six nine into ten power twenty three இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இதுவும் நம்மளோட மெட்டீரியலில் இதோட மாடல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Page number thirty seven thirty எயிட்டில் இருக்கும். எஸ்ஓ டூக்கு பதிலாக சிஓ டூ நம்ம கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ சேம் அதே தான். இங்கே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஓ டூ கொடுக்குறோம் இல்லைங்களா? அப்போது பருமன் பை மோலார் பருமன் மோல் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. இங்கே வந்து மோல் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்னு வருது. ஆனால் இந்த ஆன்சருக்கு மோல் வந்து எவ்வளோ வரும் அப்படின்னா த்ரீன்னு வரும். அதாவது இது மட்டும் நம்ம போட்டோம் அப்படின்னா த்ரீன்னு வரும் ஆன்சர். அப்போ three into six eighteen almost வந்துருச்சு. Eighteen point zero six nine into ten power twenty three. இங்கே பாயிண்ட் ஃபைவ்னு இருக்கிறதுனால நம்மளுக்கு என்ன வருது, த்ரீன்னு வருது ஆன்சர். ஓகேங்களா? ஆனால் சேம் இதே ஃபார்முலா தான். எண்ணிக்கை is equal to மூலக்கூறுகளின் எண்ணிக்கை is equal to மோல்களின் எண்ணிக்கை இன்ட்டு அவகேட்ரா எண். ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா மோல்களின் எண்ணிக்கை நம்மளுக்கு த்ரீன்னு வரும். அவகேட்ரா என்னால் தான் மல்டிபிள் பண்ணியிருக்கோம் into ten power twenty three. ஓகேங்களா? இதை மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு eighteen point zero six nine into ten power twenty த்ரீன்னு வரும். சரிங்களா? அதாவது டோட்டலாக நம்மளுக்கு சிக்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து கெமிஸ்ட்ரியிலேருந்து கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மெட்டீரியலில் எல்லாத்துக்குமே வந்து ஆன்சர் வந்து இருக்குது. சரிங்களா? அதை டிபெண்ட் பண்ணி தான் கொஷினும் வந்திருக்கு. ஸோ அடுத்தது கணிதம், இதுக்கான ஆன்சர் கீ வந்து தொடர்ந்து போட்டுட்ருக்கலாம். Thanks.